சித்தமுத்திரை குழுவில் 64வது பேட்சில் நான் இருக்கேன். என்னுடைய பேர் தீபா. நான் கடந்த 2 வருஷமாக அல்சர் பிரச்சனையில் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன். எத்தனையோ மருந்துகள் சாப்பிட்டும் எனக்கு நல்ல தீர்வுன்னு ஒன்று கிடைக்காம இருந்துச்சு. அது மட்டும் பிரச்சனைகள் மீண்டும் மீண்டும் என்னை தொடர்ந்து வந்துக்கிட்டு இருந்துச்சு. அதனால் எந்த உணவையும் என்னால் எடுத்துக்க முடியாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன். வெயிட் லாஸும் ஆகிட்டு இருந்துச்சு. வேறு ஏதாவது ஒரு மாற்று மருத்துவம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு நான் யூடியூப்பில் தேடும்போது இந்த mudra கிளாஸை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். மேடம் வாயு முத்ராவையும் நீர் முத்ராவையும் பற்றி கற்றுக் கொடுக்கும்போது அந்த வாயு முத்ராவை நான் ப்ராக்டிஸ் பண்ணையில் 2 நாட்கள்லேயே எனக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு கிடைச்சது. மீண்டும் சாப்பிட முடியாத எல்லா உணவுகளையும் நான் எடுத்துக்கிறதுக்கு எனக்கு அது நல்ல உதவியாக இருந்துச்சு. அப்போ இதன் மேலே எனக்கு ஒரு ஆர்வம் வந்து இந்த கிளாஸில் சேரணும் அப்படின்ற எண்ணம் வந்துச்சு. இந்த கிளாஸில் சேர்ந்து இன்னும் பல முத்ராக்களை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் மேடம் சொல்லி கொடுத்த சந்தி முத்ராவை என்னுடைய கணவருக்கு நான் பரிந்துரைத்தேன். அவருக்கு செய்ய ஆரம்பிச்சதுக்கப்புறம் பல நாட்களாக இருந்த அந்த மூட்டு வலி பிரச்சனை அவருக்கு மாறினதை அவர் பார்த்தாரு. ஸோ நாங்கள் இன்னும் எல்லா முத்ராக்களையும் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு பஞ்சபூதங்களுடைய அடிப்படைகளையும் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அதனால இதை கற்றுக் கொடுத்த saalai Jayakalpana மேடமுக்கும் மருதமலை ஐயாவுக்கும் நன்றி.